Hello guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? And hi friends, welcome back to our channel. என்னடா அவர் சேனல் சொல்லிட்டு நான் மட்டும் வந்திருக்கேன் சொல்லி நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க. ஏன் நம்ம வந்து இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ராங்கோ விலாகோ கிடையாது. என்னை பற்றி எங்கள் அம்மா கிட்ட எங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்ன போட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நான் வந்து காலையிலேயே சண்டே விலாக் எடுக்கலாம் அப்படி தான் நினச்சேன். ஆனால் கா எங்கள் அம்மா வந்து நேற்று நைட்டு வ நேற்று ஈவினிங் வந்தாங்க. சரி, வந்தது வந்துட்டு இன்னைக்கு காலையில் அஞ்சு எந்திரிச்சாங்க. ரெண்டு பேரும் என்னை பற்றி போட்டு கொடுக்குறாங்க போட்டு கொடுக்குறாங்க இப்போ வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. நான் அதை தான் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த ஆம்பளை பசங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. நாங்கள் வந்து உங்கள் அம்மா அப்பா கிட்ட வந்து எதுவுமே சொல்ல மாட்டோம். ஆனால் நீங்கள் எங்கள் அம்மா கிட்ட உங்கள் பிள்ளை இப்படி பண்ணுறாங்கம்மா, அப்படி பண்ணுறாங்கம்மா, இதை பண்ணுறாங்கம்மா, இதை சண்டை போடுறாங்க, அதை சண்டை போடுறாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னு தான் பார்ப்போமே. அண்ட் இந்த வீடியோ ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால மறக்காம நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ என்ன பேசுகிறாங்கன்னு பார்ப்போம்.
இவ ஒரு ஒரு சில டைம்ல கேட்டுக்கிறா சொன்னா.
என்ன இல்ல சொல்லுங்க, தைரியமா நாளாச்சே சொல்லுங்க.
தைரியமான ஆளுக்கு என்ன என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன பயம் எனக்கு? என்ன பயம் உன்னை பார்த்து?
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
தைரியமான ஆளாச்சு அதாச்சு, நீ பண்றதான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
நீங்க மைக்ல சொல்லுங்க, மைக்ல சொல்லுங்க.
பைக்ல சொல்றதுக்கு எனக்கு என்ன இருக்கு?
ஆ என்ன பேசிட்டு இருந்த?
ஆஹ்
நைட்
என்ன பேசிட்டு இருந்தேன் நானு? என்ன சொல்லிட்டு இருந்தேம்மா நானு? மறந்து போச்சு எனக்கு, அதனாலதான்.
என்ன சொல்லிட்டு இருந்தம்மா, இந்த மாதிரி வந்து என்னை வந்து ரொம்ப வந்து என்ன சொல்றது, அஹ் அன்புன்ற அன்பு அப்படின்ற ஒரு வகையில வந்து என்னை வந்து டார்ச்சர் பண்ற மணியா. ஏன் சாமி?
டார்ச்சர் பண்ணுனா?
ஆமா,
ஆமா, என்ன எ- சும்மா எதையாவது பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறியாமில்ல, அப்படி என்னத்தை தான் நீ யோசிச்சுட்டு இருக்கிற? நான் கேக்குறேன், என்னத்தை யோசிக்கிறேன்னு கேக்குறேன்.
அப்படி கிடையாது,
யோசிக்கிறேன் கேளுங்கம்மா. இல்ல இல்ல, என்ன யோசிப்பானா, போன மாசம் இதே மாதிரிதான் அன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை நடந்துச்சு,
நீதானே அடிச்ச?
ஆ,
அப்ப இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் அதே மாதிரிதான் நடக்கும்.
இங்க அடிபட்டுக்கும். இங்கதான் மெடுலா பிளானட்டா இருக்கு. இங்க அடிபட்டா ஷாக்ல டெம்பரரி மெமரி லாஸ் வரும்.
நீ என்ன சாமியாரா? இல்ல நீ என்ன சாமியாரான்னு சொல்லி கேக்குறேன். சாமியாரா இல்ல நீ?
அப்படி கிடையாது.
என்னை போட்டு உசுர் எடுக்கிறாம்மா, என்னை
நான் சொல்றது நடந்ததா இல்லையா?
ஆ,
போட்டு டென்ஷன் பண்ணி, ஐயோ என்னை போட்டு இது இப்படிதான் இது இப்படிதான் இது இப்படிதான் சொல்லுவா. நான் அப்படி இல்லடி அப்படின்னா சாதிச்சிருவா, அப்படிதான் அது அப்படின்ட்டு.
நீ என்ன ஜோசிகாரனா பாப்பா?
திருவண்ணாமலை ஊருக்குள்ள விசாரிச்சு பாருங்க.
நீ சொல்றதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மத்தவங்களுக்கே அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்கு.
ஜோசியர்
எனக்கே சில நேரம் ஐயோ என் பிள்ளையான்ற மாதிரி ஆச்சரியமா இருக்கும். என்ன நீ இந்த ம- இந்த அளவுக்கு நீ பண்ணிட்டு இருக்க?
ஐயோ அதெல்லாம் நடிப்பு நம்பிராஜிக்கு, அதெல்லாம் நடிப்பு.
நடிப்பா?
நடிப்பா? அப்ப நடிச்சிட்டு இருக்கிற நீ?
இப்படிதான் பண்ணுவா, இப்படிதான் பண்ணுவா, இப்படிதான் பண்ணுவா, இப்படிதான் பண்ணுவா.
ஆ?
சில டைம்ல இப்படிதான் பண்ணுவா,
நான் பாட்டுக்கு அந்த மாதிரி நிம்மதியா தனியா வாழ்ந்துட்டு இருந்தேன்.
சில டைம் இல்ல, எல்லா நேரம் இப்படிதான் பண்ணுவா.
கிறுக்கா பாப்பா?
ஏய், நீ என்ன சோக்கர் நடிச்சிட்டு இருக்கீங்களா?
நீ என்ன கிறுக்கான்னு கேக்குற? ஜோக்கர் சொல்லு, உண்மைதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் டென்ஷன் ஆச்சுன்னா மூஞ்சி முகம் உடச்சு போடும் பாரு.
இங்க உடைப்பியா? ஏய் தை கிளவி, இங்க ஓட நீ.
என்ன அப்புறம் என்ன என்ன ம், அப்புறம் என்ன என் முன்னாடி தானே என்னை விட்டு போட்டு என்ன மத்தவங்கள்ட்ட போய் சொல்லிட்டு அப்படி என் முன்னாடி தானே வந்து சொல்றாங்க உங்க புள்ள இப்படி பண்ணுதுன்னு
இல்லடி ஓட. அன்சா என்ன
அதான் அதான் அதான்
சொல்லிட்டுன்னு.
அன்சா, இன்னைக்கு எங்க அம்மா இருக்கோ, நாளைக்கு இங்க இருந்து கிளம்புவோம்.
ஆமானுமா.
அப்ப நாளைக்கு உன்னை நான் வச்சு செஞ்சுருவேன் பாத்துக்கோ.
பரவாயில்ல, பயமா?
என்ன ஒரு போன் அடிச்சா போதும், ரொம்ப தூரத்துல இல்ல, இங்க இருக்கிற பத்தே நிமிஷம் தான் ஓடி வந்துருவேன்.
ஆ
இப்போ இங்க இருந்து என்ன ஒரு பத்து நிமிஷம் தான் வந்தேன்னு வச்சுக்க, போட்டு பெல்ட் எடுத்தனா சாத் சாத்துன்னு சாத்தி போடுவேன், பெல்ட் எடுத்தனா சாத் சாத்துன்னு சாத்தி போடுவேன், பெல்ட் எடுத்தனா சாத் சாத்துன்னு சாத்தி போடுவேன்.
ஆ
என்ன ஆடிட்டு இருக்க?
நானும் சரி
என்ன அது?
ஆடிட்டு இருக்கா பாரு.
புள்ள கரெக்டு.
அம்மா ஆடவே இல்லைம்மா.
ஏன் முன்னாடி தானே எது பண்ணாலும் என் முன்னாடி தானே வந்து பண்ற, என் முன்னாடி வந்து பண்றவங்க என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா மனசுல
நான் பாட்டுக்கு
சரியான சரியான ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க காய்ஸ்
எதுவும் இருக்காது, மனசுல எதுவும் இருக்காது.
நான் பாட்டுக்கு
இவங்க ரெண்டு பேரும்.
ஆஹ் என்ன அடுத்தவங்ககிட்ட போய் சொல்ற அப்படி பெத்த ஆத்தாட்ட தானே வந்து சொல்லுது இந்த மாதிரி உங்க புள்ள எதுக்கு திட்டுற எதுக்கு திட்டுறன்னு சொல்லி கேக்குற
ஆ அதான் என்னை திட்டுட்டே இருக்காம்மா. என்னை திட்டுறா,
நான் திட்டல.
பையனை. அப்புறம் ஆஹ்
சண்டை போட்டே இருக்கிறா என் கூட. டெய்லி டெய்லி சண்டை.
ஏய், என்ன என்ன அங்க பாரு, வாய அப்படி பண்ணிட்டு இருக்கு பாரு.
டெய்லி எதுக்கு சண்டை போடுற டெய்லி எதுக்கு சண்டை போட்டுக்கிற? எங்க
நான் என் கஷ்டத்தை சொல்லிட்டு இருக்கேம்மா உங்கள்கிட்ட.
கஷ்டத்துல நான் எனக்கு எனக்கு கண்ணு குருடா இல்ல கண்ணு குருடான்னு சொல்லி கேக்குறேன்.
இவன் நடிக்கிறான்.
ஆ என் கஷ்டத்தை பாருங்க.
எங்க இங்க பாரு
தூங்க தூங்க எந்திர
எது
நடிக்க நீ என்ன
தலைவலி டென்ஷன்ல என் கஷ்டத்தை நான் ஷேர் பண்ணிருக்கேன்.
கஷ்டம்? எது கஷ்டம்?
என் மாமியார் வரும்போது நான் எல்லாமே சொல்ல முடியும் அவங்கள்ட்ட. ஏன்னா சிலதெல்லாம் இருக்கு, அவங்க சொன்னாதான் உனக்கு அதெல்லாம் புரியும். அதனாலதான்
எவ்வளவு தெளிவா வந்து பேசு. நீ ஏன் பாப்பா இப்படி இருக்க? நீ என்ன பைத்தியக்காரச்சியா பாப்பா? நீ
ஐயோ இது நடிப்பு. எங்க இருக்கு? இப்படி சிரிச்சேல.
நான்
சரி சரி, ரெண்டே நிமிஷம் ரெண்டே நிமிஷம்.
அதான் ஒண்ணு இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னா, ஓ சும்மா டென்ஷன் பண்ண அதை அப்படியே மழுப்புறது. அந்த அந்த டாபிக்கை மழுப்பறக்க வேண்டிய அந்த டைலாக் பார்த்துருக்கேன்
அந்த மாதிரிலாம் நம்ம பொய் சொல்றாங்க.
பார்த்துருக்கேன்.
எதுக்கு போய் சொல்றாங்க? என் முன்னாடி தானே சொல்லிட்டு இருக்குது. நான் என்னமோ பெரிய அப்படி நல்ல புள்ள, ஆஹ் என்னடா குறையே சொல்ல மாட்டாங்க நம்ம புள்ளைய அப்படின்னு சொல்லி நம்பி நான் வந்து புள்ள மேல எந்த ஒரு இதுவும் வராது அப்படின்னு சொல்லி இது பண்ணாக்கா இந்த அளவுக்கு கொஞ்சம் சொல்லும் போது அப்புறம் இதுக்கு மேல அப்புறம் நான் வீட்டு வாசப்படிக்கு வர மாட்டேன் பாரு.
பாவம் நீ பாவம்.
இந்த இதுக்கா உன்னை வந்து இப்படி வளர்த்தி வச்சிருக்கிறேன் நானு.
வீட்டு வாசப்படிக்கு வராத, வீட்டு கதவு கிட்ட வந்து தட்டி பிச்சை பண்ணி
கதவிட்ட வந்து தட்டுறாங்க, கோவம் வந்துச்சு அப்படின்னு வச்சுக்க அப்புறம் யாருன்னு சொல்லி பார்க்க மாட்டாங்க.
பாத்தீங்களாம்மா பாத்தீங்களாம்மா இப்படிதான் பேசுவாம்மா, இப்படிதான் பேசுவா.
அதுதான் ஆஹ்
ஆஹ் இது சரியில்லை, இது சரியில்லைன்னு நான் சொல்லிட்டேன்.
என்ன சரியில்லை என்ன சரியில்லைன்னு சொல்லி கேக்குறேன்.
எனக்கே தெரிலம்மா,
இல்ல இல்ல நானே வந்து கேக்குறேன், உன்னை பத்தி குறை சொல்றதுக்கு நீ என்ன தெருவுல போறவளா? கட்டின பொண்டாட்டி தானே வந்து சொல்ற.
ஆமா.
அப்படி கட்டின பொண்டாட்டி யாராவது வந்து அப்படி சொல்லுவாங்களா? ஆனா அப்ப பெத்த ஆத்தா கிட்ட தானே வந்து சொல்றாங்க.
அதெல்லாம் சொல்லவே மாட்டேம்மா.
ஆஹ்
ஆஹ் எது இந்த ஆளா?
ஆஹ் அடுத்தவங்கள்ட்ட சொன்னா தப்பு, அடுத்தவங்கள்ட்ட சொன்னா
அங்க இரு. வாங்க இங்க பாரு.
நாட்டுல வேற
நான் வந்து ஒத்துக்கிறேன். அடுத்தவங்கள்ட்ட போயிட்டு எதுக்கு சாமி அந்த மாதிரி என் பிள்ளைய பத்தி சொன்னேன்னு நான் வந்து சொல்லுவேன். எங்கிட்ட சொல்லும் பொழுது நான் அதுக்கு உண்டானதை வந்து கேட்டுட்டு தானே வந்து போகணும்.
அன்சா என்ன பண்றது தெரியுமா?
என்ன
என்னை ஏதாவது குத்தம் சொல்லிட்டே இருக்கு.
என்ன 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 குத்தம் சொல்லுச்சு?
அம்மா இப்ப பாத்தீங்கல்ல இப்ப பாத்தீங்கல்ல சும்மா இது இப்படி பண்ணக்கூடாது, அதனால இதுக்கப்புறம் கரெக்ட் பண்ணிக்கோ அப்படின்னா உடனே அது குத்தமாம்மா.
என்ன குத்தம் சொல்லுச்சு? ஆஹ் ஆஹ் பெத்த ஆத்தாக்கு சொல்றது குத்தமா உனக்கு?
நான்
குத்தமாடி உனக்கு?
இல்ல இல்ல
சொன்னனா நான்
குத்தமாடி கேக்குறேன்.
நீ சொன்ன.
சொன்னனா நான்
ஆமா
நீ
சொன்னனா கை கிளவி.
அம்மா இங்க பாருங்க, ஏதாவது ஒண்ணு அவளுக்கு தெரியாம பண்ணுவா.
என்ன ஆஹ்
தெரியாம மீன்ஸ் இதை இது தூக்கி அதுல ப- இப்படி பண்ணாத அப்படின்னா அது குத்தமா.
பண்ணாதன்னு சொல்றது குத்தமா?
மா ஃபுல் பொய்மா, ஆக்ஷன் எல்லாமே ஆக்ஷன்.
ஆஹ்
நீங்க நம்பிடாதீங்க, நீங்க நம்பிடாதீங்க.
பண்ணாதன்னு சொல்றது குத்தமா? அப்புறம் புருஷன் சொல்லி எதுக்கு இருக்கிறது?
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை வந்து ஓவரா இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப மட்டும் இந்த இடத்துல வந்து வக்கீல கூப்பிடுங்க.
என்ன ஓவரா?
பாத்தீங்களா, வக்கீல கூப்பிட்டு நம்மளையோ நம்மளையே அரெஸ்ட் பண்ண சொல்லிடுவான்.
எதுக்கு வக்கீல? வக்கீலுன்னு சொல்றது யார் தெரியுமா?
வக்கீலுன்னு சொல்றது யார் தெரியுமா? உங்க அப்பா. ஏன்னா உங்க அப்பா தான் சப்போர்ட்டிங்கே இவளுக்கு. சப்போர்ட் பண்றதே உங்க அப்பா தான். அதனாலதான் ஏதாவது ஒண்ணு பேசினா கொண்டா வந்து உங்க அப்பா வர சொல்லு, உங்க அப்பா வர சொல்லுன்னு சொல்லி சொல்றேன்.
ஏன்னா
எங்க டேடி வந்தா எனக்கு தான் சப்போர்ட்டு.
உங்க டேடி உன்னை குப்பை தொட்டியில இருந்து எடுத்துட்டு வந்தாங்க.
அது உங்க மம்மி, எங்க டேடி இல்ல.
என்ன குப்பை தொட்டியில இருந்து எடுத்துட்டு வந்தியா?
இல்லப்பா, அதெல்லாம் சும்மா குப்பத்தொட்டில இருந்தெல்லாம் எடுத்துட்டு வரல.
இல்லம்மா,
ஆனா அன்சா குப்பை தொட்டியில இருந்து எடுத்துட்டு வந்தாங்க.
அதெல்லாம் பொய்யே. நீ சொல்றான்னு நான் சொல்றதா?
அன்சா வந்து இது கேரளா ஜிஹெச் குப்பை தொட்டியில இருந்து
உன்னைய ஊட்டி ஜிஹெச்ல இருந்து இருந்தாங்களா?
இல்ல அன்சா. கைஸ், நாங்க வந்து ஒரு சொல்ல முடியாத ஒரு UNTOLD STORY இருக்கு.
ஸோ காய்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக அனுமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ரியல் சைல்டு கிடையாது.
என்னன்னா சோ கைஸ் வந்துட்டு இல்ல அன்சா வந்து இவங்களோட அன்சா வந்து இவங்களோட ரியல் சைல்டு கிடையாது.
ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை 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 அனுமா வந்து ஆக்சுவலாக டேக் கேர் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்.
அவங்க வந்து கேரளால இருக்க ஒரு ஒரு குப்பை தொட்டியில இருந்து தான் எடுத்துட்டு வந்தாங்க. கேட்டியார பண்ணிருக்காங்களா அப்படின்னு
கேடிஆர் இல்லடி. ஸோ அனுமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மம்மி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எல்லா சீக்கிரட் என்கிட்ட சொன்னாங்க. நான் தூங்கி எழுந்திரிச்சதுனால என்னோட வாய்ஸ் வந்து இப்படி இருக்கலாம். ஸோ ஓகே, நான் வந்து இன்னும் எந்த ஃபேஸ் வாஷாக பண்ணல.
இல்ல. சோ ஒரு சீரியஸான ஒரு விஷயம் என்னன்னா வந்துட்டு
சீரியஸான விஷயம்னா இதுக்காக தனியாக ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
இது வந்து ஒரு UNTOLD ஸ்டோரி.
ஸோ ஆக்சுவலாக ஆமாம், ரொம்ப பெரிய ஒரு UNTOLD STORY என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனுமா வந்து ஆக்சுவலாக இவங்களோட ரியல் சைல்டு கிடையாது.
ஏன்னா வந்து ஆஹ் என்ன
ஆக்சுவலாக அவளை வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டிலேருந்து ஜிஎஸ்லேருந்து கேரி பண்ணாங்க.
அன்சா வந்து இது வந்து அன்சாவோட கதை அப்படியே எனக்கு சொல்றாங்க.
ஸோ ஜிஎஸ்லேருந்து தான் அனுமாவை தூக்கிட்டு வந்தாங்க. ஜிஎஸ்லேருந்து தூக்கிட்டு வரும்போது என்ன ஆகி போச்சு பார்த்தீங்கன்னா, வேற குழந்தை, நல்ல ஒரு இன்னொரு குழந்தைய தான் தூக்கிட்டு வந்திருக்காங்க. அது வந்து பக்கத்தில் வந்து மாற்றி வச்சுட்டாங்க இவ்வளவு இன்னொருத்தங்க.
இது பொய்
அதனால அதனால பார்த்தீங்கன்னா இவ வந்து என்னமோ இப்படி வந்துட்டா. என்ன பண்றது? ஆனா நான் இவ்வளவு நாள் நம்பிட்டு தான் இருந்தேன்.
இல்ல கைஸ், இங்க பாருங்க.
ஸோ காய்ஸ், இது வந்து உண்மை, இது வந்து உண்மை. சரி விட, UNTOLD STORY told எல்லாமே இருக்கு.
ஆஹ் UNTOLD STORY வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா, அன்ஷா வந்துட்டு ஆஹ் இவங்க மம்மி டாடி தான் வந்துட்டு சரி ஆஹ் இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு குழந்தைய வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குப்பை தொட்டி நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. போயிட்டு இருக்க டைம்ல அந்த குப்பை தொட்டியில கியா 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 அப்படின்னு சொல்லி ஒரு
கியாங்கியான்னு கத்துறதுக்கு என்ன பூனைக்குட்டியா? கியாங்கியான்னு கத்துறது பூனைக்குட்டியான்னு சொல்லி கேக்குறேன்.
ஒரு குழந்தை வந்து அழுதுட்டு இருந்துச்சு.
கத்துறது கூட சரியா தெரியல உனக்கு.
மா பாத்தீங்களா
பார்க்கும்போது சரி பாவமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குப்பை தொட்டியில இருந்து தான்
குவா குவான்னு கத்துனாலும் பரவாயில்ல, கியாங்கியான்னு கத்துனா.
அம்மா, பாத்தீங்களா?
அச்சாவை தூக்கிட்டு வந்தாங்க. வந்துருச்சு.
இதெல்லாம் கேட்கறதுக்கு யாருமே இல்லையா?
நான் இருக்க சாமி, நான் இருக்க உனக்கு, நான் இருக்க பெத்த ஆத்தா மதி.
ஆ பாத்தீங்களா?
அப்புறம் என்ன உனக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லையான்னு சொல்லி.
என்னை பாரு, என்னையுமே
உங்க உன்னை பாருங்க, உங்க
ஆஹ்
கஷ்டப்படுத்தி
அழகைய பாருங்க.
ஆஹ்
கஷ்டப்படுத்திட்டாங்க. தூங்கி எழுந்திரிச்சதுமே என்னை ஃபுல்லாக பேச பார்த்தீங்களா?
அத்தை அத்தை
இதான் டெய்லி பேச.
ஏன்னா இது வந்துட்டு ஏன்னா இது ஒரு உண்மை கதை.
அப்படியே அப்படியே காமெடிக்காண்டி என்ன வேணாலும் பண்ணுவியா நீ?
அதனாலதான் அன்ஷா வந்து சங்கடப்படுறாங்க. பட் யாரும் இதுக்கப்புறம் அப்படி நினைச்சுக்க வேண்டாம். அன்ஷா வந்து குப்பை தொட்டியில இருந்து எடுத்தாங்கன்னு சொல்லி எல்லாரும் மறந்துருங்க, ஓகேங்களா?
இந்த வார் சும்மா விளையாட்டுக்காண்டி இந்த குப்பை தொட்டில இருந்து எடுத்தாங்க, அந்த குப்பை தொட்டில இருந்து எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அன்சாங்க அம்மாவை வர வச்சு நானும் வந்து ரெண்டு பத்தி குமுறு குமுறு குமுறி விட்டுருவோம். என்ன பேச்சுக்கு பேச்சு குப்பை தொட்டி குப்பை தொட்டி இருந்து சாத்தி போடுவோம், சாத்தி பாத்துக்க.
இல்ல இவ இது வந்து எனக்கு தாயா இல்ல வந்து யாருக்கு தாயின்னு சொல்லி எனக்கு சரியான்னு தெரியல. சரியான ஒரு தாய் கிழவியா இருக்குது. நமக்கு சப்போர்ட் பண்ணாம அன்ஷாக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குது.
இதுக்கு பேர் சப்போர்ட் கிடையாது, நியாயம் தர்மத்தை கரெக்டா பேசுறேன்.
ஸோ கைஸ் என்னன்னா, அந்த UNTOLD STORY வந்து ரிவீல் பண்ணுறதுக்கு உண்டான டைம் வந்துருச்சு. இப்போ அவங்க மம்மிட்ட கேட்டால் அவங்களே உண்மையை சொல்லிடுவாங்க. ஆமா, அந்த அந்த உண்மையை மட்டும் நீங்கள் சொல்லிடுங்க. ஆக்சுவலாக அதான் நம்ம அனுமா வந்து ஆக்சுவலாக எங்கேருந்து எடுத்துட்டு வந்தீங்க?
என்னதுப்பா?
நீங்க
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா.
உண்மை மட்டும் ஆக்சுவலா சொல்லிருங்கம்மா.
உண்மை என்ன சொல்றது, நீ சொல்றது
என்ன சீரியஸா மூஞ்ச பாத்தீங்களா?
காய்ஸ் ஆக்சுவலா என்ன பார்த்தீங்களா, இல்ல உண்மை எல்லாருக்கும் தெரியணும்ல.
சீரியஸா இருக்குது கேக்குறது.
ஸோ யாரு ஜிஎஸ்ல இருந்து எடுத்துட்டு வந்த குழந்தைன்னு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
மாமியார் வரும்போது வந்துட்டு நம்ம ஒய்ஃபை பத்தி போட்டு விடும்போது திட்டு வாங்கும்போது பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு நமக்கு.
ஐயா, என்ன ஒரு ஆனந்தம் இந்த கரடி மூஞ்சிக்கு.
ஆக்சுவலா அந்த கரடி மூஞ்சி யாருன்னு பார்த்தா தெரியுமே. திருப்பாத ஆத்தா பயந்துருவாங்க, சிரிக்காத ஆத்தா.
இவங்க நம்மளை ரொம்ப சோதிக்கிறாங்க.
உம்
இங்க பாரு கைக்கிழவி சட்டைய புடிச்சான்னு வச்சுக்கோ, உம் இது மூஞ்செல்லாம் உடச்சு விட்டுருவேன்.
என்ன குடிச்சா என்ன பண்ணுவ? ஆப்போசிட்ல இருக்கிறது யாருன்னு பாத்தியா? ஆம்பளை சிங்கம் என் பையன்.
அச்சா, என்ன உன்னை பத்தி புகார் தந்துக்கிறாங்க.
ஆஹ்
பாத்துக்கலாமா? உனக்கு எனக்கு சிங்கிள்ஸ் வரியா?
அஞ்சா குட்டி அப்படின்னு வருவாங்க. செல்லம் என்ன செல்லம் என்னையவே திட்டுற நீயே அப்படின்னு. ஸோ ரெண்டு வார்த்தை ஆர்ஷா ஏ என்னடி அப்படின்னா போதும், அவ்வளோதான். அஞ்சா என்னஞ்சா அப்படின்னு மழுப்பிட்டு ஓடிடுவான். சும்மா இதெல்லாம் என்ன சொல்றது, ஆன் ஸ்க்ரீன்ல மட்டும்தான். ஸோ கைஸ் என்னன்னா அவளை இவளை மாட்டி விட்டு ஸோ என்ன சொல்ல, அவளுக்கு ஒரு ரிவெஞ்ச் கொடுக்கலாம் பார்த்தோம். கொஞ்சம் எல்லாம் திட்டு வாங்கினா இன்னும் அவங்க மம்மி வந்து ஃபுல்லாக சீரியஸ் ஆகலை. அவங்க ஏதோ ஜாலி மைண்ட்ல இருக்கனால அப்படியே நார்மலாக பேசிட்டு விட்டுட்டாங்க.
சீரியஸ் ஆன சுளுக்கு எடுத்துருவேன்.
சீரியஸ் ஆயிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு எது எது பறந்துருக்கும் தெரியாது.
சீரியஸ் ஆனா சுளுக்கு எடுத்துருவேன். ஆஹ்
ஸோ எல்லாத்தையும் தூக்கி போட்டு அடிச்சு பிரிச்சு விட்டுருப்பாங்க இந்நேரத்துக்கு அனுமாவை.
சீரியஸ் ஆன சுளுக்கு எடுத்துருவேன் அப்படியே.
ம் ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அனுமா கொஞ்ச நேரத்தில் மாத்திரைலாம் வாங்கியிருப்பா, அடி கிடச்சிருக்கும் இந்நேரத்துக்கு.
ஆஹ்
நல்ல வேளை நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். ஆனால் நல்லா ஜாலியாக இருக்குமா. நீங்கள் அப்பப்போ வரும்போது நான் இன்னும் நிறையா உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் பண்ணுற நியூஸ் எல்லாம். ஸோ இதுக்கப்புறம் அவளை நிறைய திட்டுங்க. ஓகே, அவ சட்டா திட்டுவாங்க பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என் வீட்டில் இருக்கும்போது என்னோட பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இவ வந்து என்னை மாட்டி மாட்டி விடுவா. அப்போ வந்து அவங்க என்ன திட்டுறாங்க, எதுக்குடா புள்ள இப்படி பண்ற, புள்ள எதுக்குடா அப்படி சொல்லிட்டு இருக்க, புள்ள எது. எங்க அம்மாலாம் என்னை அடிக்கவே வராங்க, எங்க அப்பா கூட என்னை அடிக்க வரல, எங்க அம்மா என்ன அடிக்க வராங்க. ஸோ அதே மாதிரி இப்போ அனுமாவுக்கும் வந்து யாரும் திட்டணும்னு சொல்லி தான் இப்போ அவங்க மம்மி தான்.
சொல்றது எல்லாமே வந்து பொய். ஏன்னா வந்து பார்த்தாலே தெரியும் நான் எவ்வளவு ஒரு பச்சிலை குழந்தைன்னு சொல்லிட்டு. ஆனா வந்து
ஆத்தா புழுகாத, ஆத்தா புழுகாத, பொய் புழுகாத.
கொண்டா, இங்க கொண்டா.
கொண்டா அந்தா எடுத்து போ.
சோ இவங்களை வந்து நம்ம நம்ப கூடாது.
மத்தவங்க தான் மத்தவங்க தான் வந்து பொய் பேசுவாங்க. பெத்த ஆத்தா பொய் சொல்ல மாட்டா, சரியா?
பெத்த ஆத்தா சரி, பெத்த ஆத்தா ஒரு பொய்காரி.
ஆஹ் பெத்த ஆத்தா பொய் சொல்ல மாட்டா. ஆஹ் பொய்காரி.
உம்
இது எங்க ஆத்தாலே கிடையாதுன்னு சொன்னாலும் சொல்லுவ நீ. ஏன்னா நீ அப்பேற்பட்ட ஆள் ஆள்காரி.
ஆ சொல்லு. ஆமா, நான் நான் வந்து அப்படித்தான்.
ஆஹ் ஆஹ்
நம்ம இங்க பாருங்க, நம்ம வந்து யாராச்சும் நம்மளை வந்து ஒரு நம்மள யாராச்சும் ஒருத்தவங்க குத்தம் சொல்றாங்கன்னா நம்ம வந்து ஏதாச்சும் சொன்னா ஆமா நான் அப்படித்தான் சொல்லணும், ஆமா நான் அப்படித்தான் சொல்லணும்.
ஆமா இப்படித்தான் சொன்னா அப்படித்தான் சொல்லணும் அதானே, இப்படித்தான் சொன்னா ஆமா அப்படிதான் சொல்லணும் அதானே, ஆமா அப்படிதான் சொன்னா அதானே.
ஆமா ஆமா, பெல்ட் எடுப்ப நீ சரியான ஆளாச்சா.
ஆஹ் பெல்ட் தோசை கரண்டி எடுத்திருந்தா தெரிஞ்சிருக்கும்.
அப்பெல்லாம் நம்ம ஏதாச்சும் ஒண்ணு பண்ணோம்னா நீ பெல்ட் எடுத்து அடி கொடுத்துருச்சா.
ஆஹ்
ம்
இப்ப பெல்ட் அடி கிடைக்காம ஃபீல் பண்ற நீ. பெல்ட் அடி கிடைக்காம நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற.
ஒன்னா பெல்ட் எடுப்பான், அப்படி இல்லைனாக்கா கீழே துணியை தூக்கிட்டு கீழே கெண்டைக்கால்ல குடுத்தா அடி அப்படியே பழுத்து போயிடும்.
இல்ல
அடுத்த நாள் காலை வந்து எட்டி வைக்க முடியாது.
அப்படியா?
வாங்கியிருக்குல்ல, வாங்கியிருக்குல்ல. என்ன ஹஹா ஹஹா என்ன ஹஹா ஹஹா. ஆளு சைஸும் பாரு. இருக்கிறது ரெண்டு கிலோ எலும்பு, மூணு கிலோ சதை, டோட்டலா அஞ்சு கிலோ உடம்ப வச்சுக்கிட்டு துணி போட்டிருக்கனால நாய் சும்மா விட்டுட்டு போயிருக்குதுன்னு எலும்புன்னு சொல்லி கவ்விட்டு போயிரும்.
என்னால எதுவும் பண்ணிட்டு இருக்காத. சரியான டென்ஷன் ஆயிருக்கு.
என்ன போ பாத்ரூம் போ, போ பாத்ரூம்.
என்ன
என்னடி இது? என்ன வாந்தியாடி வாந்தியாடி? அதுக்கு எதுக்குடி ஏன் மூஞ்சில வந்து எடுக்கிற? ஏன் மூஞ்சில எதுக்குடி எடுக்கிற? பைத்தியக்காட்சி. வாந்தி எடுக்கிற பக்கத்துல வாந்தி எடுக்கிற என் மேல எடுக்கிற?
வாதி அங்க
என் மூஞ்சி என்ன சாக்கடை மாதிரியா இருக்கு?
இல்ல
என் மூஞ்சி சாக்கடை மாதிரியா இருக்குன்னு கேக்குறேன்.
பரவாயில்ல, போ, கிளம்பு கிளம்பு, போ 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 போய் வாந்தி எடு, அங்க போய் போ.
ஓவரா பேசுறேன்னா ஓவரா பேசுறேன்னா பண்றதெல்லாம் சேட்டை பண்ணி போ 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 போ.
சரி.
புள்ளைய புள்ளைய ப லட்சணத்தை வாந்தி கொண்டு மூஞ்சில வந்து எடுத்து வச்சிருக்கிற பைத்தியக்கார கழுதை.
எப்படி சாமியா இருந்துச்சா?
ஐயோ, கொண்ட மண்டை கொண்ட கொண்ட கொண்ட.
இது வச்சுதானே வாய் பெட்டெல்லாம்.
அவ அவதான் துவைக்க போறா, அதனால வாங்க பெட்டில இந்த மூஞ்சில ஆக்கி விட்டுருவேன்.
எப்படி? ஆனா இந்த பிராங்க் வந்து நான் அன்சாக்கு பிளான் பண்ணி வச்ச பிராங்க். வாமிட் வாமிட்.
அடைச்சு விட்டுருங்க அவ மூஞ்சி.
ஆனா நீ சிக்கிட்ட.
எதுக்குடி ஏன் மூஞ்சில எடுத்து விட்ட?
அவளை கொல்லுங்கள், அவளை வெட்டுங்கள், அவளை அடிங்கள்,
பிராங்க் பிராங்க்.
ஏய்
அடிங்க. அவ்வளவுதான். சீவக்கட்டை சீவக்கட்டை பறக்க போ. சீவக்கட்டை பறக்க கடிச்சு கடிச்சு. ஐயோ, ஓடிரு, அம்மா ஓடிட்டாங்க. லக்கி லக்கி தங்கோ, லக்கி
வாங்க
ஏய் லக்கி.
என்கிட்ட சேர்ந்து நீங்க இது வந்து அன்சாக்கு பிளான் பண்ணது. ம் அம்மா, நான் பல்லு வேற வேலைக்கெல்லாம். சோ கைஸ், நான் வந்து அன்சாக்கு பிளான் பண்ண ஒரு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மாக்கு எடுக்க வேண்டியதா போச்சு. பட் ஆக்சுவலா இந்த பிளான்ல வந்து அது கிடையாது.
ஸோ கைஸ், இப்போ வந்து எனக்கு சூப்பரான ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு, அடுத்து என்ன வீடியோ எடுக்கலாம் சொல்லிட்டு.
ரொம்ப ரெண்டு பேரும்
அடுத்த ரிவெஞ்ச் வீடியோ நான் கண்டிப்பா எடுப்பேன். ஆனா ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடா எதிர்பார்த்திருக்கவே மாட்டேன் அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் இருக்கும்.
அப்படி பண்ணா நம்ம அதை விட வச்சு நம்ம வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடா ஒரு ரிவெஞ்ச் வந்து நம்ம எடுப்போம்.
எடுப்பாங்க, பட் நாங்கள் வந்து ரிவெஞ்ச் எடுப்போம்.
நான் ரிவெஞ்ச் எடுப்பேன், நான் எடுப்பேன், நான் எடுப்பேன்.
நான் நானும் எடுப்பேன், நானும் எடுப்பேன், நான் எடுப்பேன், நான் எடுப்பேன்.
பாத்துக்கலாமா? நீ என்ன பாக்கலாமா? ஏ.
நீ எடுக்க.